வணக்கம். ஒரு நல்ல நிரந்தரமான அரசு வேலைக்காக காத்துட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்திய ரயில்வே ஒரு பிரம்மாண்டமான வேலைவாய்ப்பை அறிவிச்சிருக்கு. வாங்க, இந்த Group-D வேலைவாய்ப்பை பத்தி நாம இப்போ முழுசா தெரிஞ்சுக்கலாம். முதல்லயே ஒரு முக்கியமான கேள்வி. நீங்க 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணிருக்கீங்களா? உங்க பதில் ஆமா அப்படின்னா உங்களுக்கு ஒரு அருமையான அரசு வேலை ரெடியா இருக்கு. இதுதான் இந்த வேலைக்கு இருக்க வேண்டிய முதல் தகுதியே. இது ஏதோ 100 200 வேகன்சி இல்ல. நல்லா கவனிங்க, மொத்தமா 22,195, அதாவது 22,195 பணியிடங்கள். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய வாய்ப்பு இதுன்னு. இது மாதிரி அடிக்கடி வராது. சரி, இந்த வேலைக்கு நீங்க கரெக்டான ஆளான்னு தெரிஞ்சிக்க வேண்டாமா? வாங்க, இதுக்கு என்னென்ன தகுதிகள் எல்லாம் தேவைப்படுதுன்னு நாம ஒன்னொன்னா பாத்திரலாம். கல்வி தகுதின்னு பார்த்தா ரொம்பவே சிம்பிளா வச்சிருக்காங்க. நீங்க 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். இல்ல நான் ITI முடிச்சிருக்கேன், இல்ல நான் அப்ரெண்டிஸ்ஷிப் முடிச்சிருக்கேன்னு சொன்னாலும் சரி, நீங்களும் அப்ளை பண்ணலாம். இதுல ஏதாவது ஒன்னு இருந்தா கூட போதும், நீங்க தகுதியானவர் தான். அடுத்து வயசு. பொது பிரிவினரா இருந்தா குறைஞ்சது 18 வயசு ஆயிருக்கணும். அதிகபட்சமா 33 வயசு வரைக்கும் இருக்கலாம். சோ 18ல இருந்து 33 வயசுக்குள்ள இருக்கீங்களா, நீங்க அப்ளை பண்ணலாம். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு வயசுல தளர்வும் கொடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க SC ST பிரிவை சேர்ந்தவரா இருந்தா உங்களுக்கு 5 வருஷம் எக்ஸ்ட்ரா, அதாவது 38 வயசு வரைக்கும் சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி OBC பிரிவினருக்கு 3 வருஷம் தளர்வு கொடுத்திருக்காங்க. ஓகே, தகுதியெல்லாம் இருக்கு. ஆனா என்ன வேலை, சம்பளம் எவ்வளவு கிடைக்கும், இதுதானே உங்க மனசுல ஓடிட்டு இருக்கு. வாங்க, அதையும் நாம இப்ப பாத்துடலாம். சம்பளத்தை பத்தி பேசணும்னா, வேலைக்கு சேர்ந்ததும் உங்க கையில கிடைக்கிற ஆரம்ப சம்பளமே மாசம் 18,000 ரூபாய். இது வெறும் பேசிக் தான். இதோட சேர்த்து மத்த படிகளும் அரசு சலுகைகளும் சேரும்போது இது ஒரு நல்ல தொகையா வரும். ஒரு நிலையான வருமானத்துக்கு இது ஒரு சூப்பரான ஸ்டார்ட்.
என்ன மாதிரி வேலைகள் இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ட்ராக் மெயின்டெய்னர், அதாவது நம்ம ரயில் தண்டவாளங்களை பராமரிக்கிறது, பாயிண்ட்ஸ்மேன், சிக்னல் வேலை பார்க்கறது, அப்புறம் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டன்ட்னு இப்படி பலவிதமான போஸ்டிங்ஸ் இருக்கு. இது ஒரு சில உதாரணங்கள் தான், இன்னும் நிறைய பதவிகள் இருக்கு.
இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த வேலைக்கு எப்படி ஆள் எடுக்கிறாங்க, அதாவது செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னு நாம தெளிவா பார்க்கலாம் வாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள்ங்க. ரெண்டே ரெண்டு ஸ்டெப் தான். முதல்ல ஒரு கம்ப்யூட்டர்ல எக்ஸாம், அதுல நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து உடற்திறன் தேர்வு. இந்த ரெண்டு தடையும் தாண்டிட்டீங்கன்னா போதும், ரயில்வே வேலை உங்க கையில.
அந்த கம்ப்யூட்டர் டெஸ்ட் பத்தி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரே ஒரு தேர்வு தான். மொத்தம் 100 கேள்விகள் கேட்பாங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், தப்பா பதில் சொன்னா நெகட்டிவ் மார்க் இருக்கு, அதனால கவனமா இருக்கணும். இது எல்லாத்தையும் விட ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் இந்த தேர்வை முழுமையா நம்ம தாய்மொழி தமிழ்லே எழுதலாம். இது எவ்ளோ பெரிய பிளஸ் பாயிண்ட் பாருங்க.
அடுத்து உடற்திறன் தேர்வு. இதுல உங்க ஃபிட்னஸ கொஞ்சம் செக் பண்ணுவாங்க. ஆண்கள் 35 கிலோ எடையை தூக்கிட்டு 100 மீட்டரை 2 நிமிஷத்துல கடக்கணும். அப்புறம் 1000 மீட்டர் தூரத்தை 4 நிமிஷம் 15 செகண்ட்ல ஓடி முடிக்கணும். அதே மாதிரி பெண்களுக்கு 20 கிலோ எடையை தூக்கிட்டு 100 மீட்டரை 2 நிமிஷத்துலயும் 1000 மீட்டர் ஓட்டத்தை 5 நிமிஷம் 40 செகண்ட்லயும் முடிக்கணும். இப்போ இருந்தே கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணா இதெல்லாம் ஈஸி தான்.
இப்போ உங்களுக்கு தகுதிகள், சம்பளம், தேர்வு முறைன்னு ஒரு முழு ஐடியாவும் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இதுக்கப்புறம் நாம என்ன செய்யணும்? வாங்க, கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ரொம்ப சிம்பிள். ரயில்வேயோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்டுக்கு போய் ஆன்லைன்ல அப்ளை பண்ண வேண்டியதுதான். இந்த ப்ராசஸ் ரொம்ப எளிமையா தான் இருக்கும். அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை.
யோசிச்சு பாருங்க, 22,000க்கும் மேற்பட்ட அரசு வேலைகள் வெறும் 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தா போதும். அதுவும் நம்ம தாய்மொழியிலேயே தேர்வு எழுதலாம். இப்படி ஒரு தங்கமான வாய்ப்பு மறுபடியும் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. இந்த சான்ஸ கெட்டியா புடிச்சு உங்க வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக நீங்க தயாரா?